நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது செயற்கை மூட்டு. வயதானவர்கள், பெரியவர்கள் அவங்கெல்லாம் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா மூட்டு வலி தான். அதனால் அவங்களால படி ஏறி இறங்குறதுல ரொம்ப சிரமப்படுவாங்க. அதாவது என்னைக்கு நம்ம வெத்தலை போடுற பழக்கத்தை நம்ம கைவிட்டோமோ அன்னையிலேருந்தே இந்த மூட்டு வலி ஸ்டார்ட் ஆகிட்டுங்க. இன்றைக்கி இளைஞர்களுக்கே பல பேருக்கு அந்த மூட்டு வலி இருக்குது. அதாவது நம்ம ஊரில் வெத்தலை போடும்போது பெரியவங்க பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில் ஒரு மாதிரி போடுவாங்க, மத்தியானம் ஒரு மாதிரி போடுவாங்க, ராத்திரி ஒரு மாதிரி போடுவாங்க. எப்போ வெத்தலை அதிகமாக வைக்கணும், எப்போ சுண்ணாம்பு அதிகமாக வைக்கணும், எப்போ பாக்கு அதிகமாக வைக்கணும்னு அந்த கலவை முறையிலேயே வாழ்வியல் இருக்குங்க. அந்த சுண்ணாம்பு சத்து உடம்பு நேராக எடுத்துக்கிறதுக்கான ஒரு பெரிய வழி தான் வந்து அந்த வெத்தலை. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட எல்லாம் ஒன்றா உட்காந்து ஒரு தாம்பாளத்தை வச்சுருப்பாங்க, வெத்தலை டப்பாவில் விரலை விட்டு எல்லாம் வெத்தலை போட்டு சாப்பிடுவாங்க அன்றைக்கெல்லாம். அப்படி ஒரு பழக்கம் அன்றைக்கி இருந்தது இல்லையா? என்னைக்கு அது கைவிட்டோமோ அன்றைக்கே மூட்டு வலி ஸ்டார்ட் ஆகிட்டு. இந்த மூட்டுக்கு ஒரு மாற்று வலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூட்டு வலி வந்துச்சுன்னா முதல்ல ஒரு ஊசி போடுவாங்க. 1500 ரூபா ஆகும் அந்த ஊசி. இந்த மாதிரி ஒரு 5 ஊசி போடுவாங்க. அது போட்டும் அது சரியாகலை அப்படின்னா மூட்டை மாற்ற வேண்டியதுதான். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, செயற்கை மூட்டை வந்து பொருத்துவாங்க. அது கரெக்டாக அந்த இடத்துக்கு சரியாக பொருந்தணும். அதனால் நல்லா அதுக்குன்னு பயிற்சி பெற்ற தேர்ந்த மருத்துவர்களை வைத்து சரியான முறையில் சரியான மூட்டை எடுத்து பொருத்தும் போது தான் அது வெற்றி பெறும். இல்லைன்னா கஷ்டம்தான் அந்த மூட்டு. இந்த மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் என்ன பண்ணாங்கனாக்கா செல்லுலாய்டு அப்படிங்கிற ஒரு பொருளில் தயாரித்தாங்க. அதனுடைய லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 வருஷம் வரைக்கும் வரும், அவ்வளோதான். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா விட்டாலியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளை தயாரித்தாங்க. அதுவுமே அதே மாதிரி தான் இருந்துச்சு. இப்படிப்பட்ட காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1960ல் ஜான் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஃபோன் சிமெண்ட் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிக்கிறார். அதன் மூலமாக அது வந்து உராய்வுத்தன்மை குறைய வைத்து மிக சிறப்பான முறையில் அது செயல்படுது. அதுக்காக இங்கிலாந்து ராணியே அவரை கூப்பிட்டு சர் அப்படிங்கிற பட்டத்தை அவர் கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அப்போ எப்பேற்பட்ட கண்டுபிடிப்பாருங்க. இந்த செயற்கை மூட்டினுடைய தந்தை அப்படின்னு இன்னைக்கு அந்த ஜானை வந்து உலகமே கொண்டாடி கொண்டிருக்காரு. அது வந்து என்னென்னா, மூட்டு மாற்றுன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி மொத்த மூட்டையும் மாற்றிட மாட்டாங்க. முட்டையை ஃபுல்லாக அப்படியே மாற்றிடுவாங்களோன்னு நினைக்காதீங்க. அதனுடைய மேல்புறத்தை மட்டும்தான் மாற்றுவாங்க. அதற்குள்ளே இருக்கக்கூடிய எலும்பு நரம்புல ஏதாவது பாதிப்பு வந்து அதை சரி பண்ணிட்டு மேற்பகுதியை மட்டும் மாற்றக்கூடிய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. அப்போ இது யாருக்கெல்லாம் பலன் தரும்னு பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கு நல்ல பலன் கொடுக்குது. ஏன்னா அவங்க பெரும்பாலும் எந்த ஒரு வேலையும் அதிகமாக செய்ய மாட்டாங்க, நடக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு அது பயன்படும்.
இளைஞர்களுக்கு அது பயன் தராது. ஏன்னா அவங்க அடிக்கடி நிறைய வேலைகளை போவாங்க, நடப்பாங்க, முக்கியமாக அதிக எடையை தூக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கு பலன் தராதுன்னா எடை, உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மூட்டு மாற்று அந்த அளவுக்கு பலன் தராதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய உடல் எடையின் காரணமாக. மற்றபடி வயதில் பெரியவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன மூட்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 15லேருந்து 20 வருஷம் வரைக்கும் பலன் தரக்கூடிய அளவுக்கு செயற்கை மூட்டுகள் இருக்குது. யாருக்கா உடம்புல மூட்டு வலி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். செயற்கை மூட்டை மாட்டினாலே போதும், உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து தீர்வு கிடைச்சிடும். இந்த மாதிரி மூட்டில் பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்? அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வீடுகளில் சமைக்கும் போது என்ன குழம்பு வச்சாலும் சரிங்க, கூட்டு, அவியல், பொரியல், துணக்கறி ஏதாவது வைக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக பருப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த பருப்பு சிறுபருப்பாக இருக்கலாம் அல்லது துவரம்பருப்பாக இருக்கலாம். பருப்புங்கிறது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். என்னைக்கு நம்ம உடம்புல பருப்பு சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சோ அப்போ இந்த கால்சியம் பிரச்சனை, இந்த மூட்டு நரம்பு பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படலை. ஆனால் அதே நேரத்தில் சூரியனுடைய ஒளியை நம்ம மேலே படணுங்க. சூரியனோட ஒளி நம்ம மேலே பட்டாலும் இந்த மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராது அப்படின்னு சொல்லலாம். அப்போது வருமுன் காப்பதே சிறப்பு அப்படிங்கிற வகையில் நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றி அமைத்து கொண்டால் இந்த மூட்டு வலியிலேருந்து நம்ம நிரந்தரமாகவே வெளியில் வரலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். செயற்கை மாட்டு அந்த மூட்டுங்கிறது இன்றைக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.